ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். குரு வணக்கம். இது இறை வணக்கம், இது குரு வணக்கம். பல தலைமுறைக்கும் உங்கள் நினைவிருக்கும். கற்றுக் கொடுத்த கடவுள்களுக்கு கவிதை பூக்களால் அர்ச்சனை. எழுத பழக்கிய இறைவனுக்கு இதய ஒளியாய் கவிதை பாட்டு. பச்சை களிமண்ணை பட்டை தீட்டிய வைரமாக்கிய கொள்ளர்கள் நீங்கள், பொற்கொள்ளர்கள் நீங்கள். நெருப்பினில் வாட்டி நேர்த்தியாய் தீட்டி எல்லா செயல்களிலும் எங்களை பளபளக்க வைத்தீர்கள். இயங்கும் ஏணியாய் இருந்து எங்களை தூக்கிவிட்டீர்கள். மயங்கிய பொழுதுகளில் எங்களை நல்வழிப்படுத்தினீர்கள். முரட்டு குழந்தை என்றாலும் முத்தம் கொடுத்தீர்கள். திமிரிய போதிலும் தடவி கொடுத்தீர்கள். இன்னும் கூட மிதிவண்டியில் செல்லும் உங்களை சொகுசு ஊர்தியில் செல்லும் எங்களால் முந்திச் செல்ல முடிவதில்லை. பார்க்கும் இடத்தில் உங்கள் பாதம் பணிந்து ஆசிகள் பெற்று பூரித்து போகிறோம். ஆசிரியர் பணியே அறப்பணி என்று அர்ப்பணித்து வாழ்வது நீங்கள். இது இறை வணக்கம், இது குரு வணக்கம். கற்றுக் கொடுத்த கடவுள்களுக்கு கவிதை பூக்களால் அர்ச்சனை. மகத்தான ஆசிரியர் தினம்.